I never made it, but I know what it takes. I'm motivated by a mix of emotion. Got my statement.
Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆந்திரா ஸ்டைலில் கோங்குரா பப்பு எப்படி செய்யலான்றதை இப்போ நான் காமிச்சு தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்றைக்கி ஆந்திரா கோங்குரா பப்பு செய்கிறதுக்கு புளிச்சக்கீரை வாங்கியிருக்கேன். இதுதான் கோங்குரான்னு சொல்லுவாங்க ஆந்திராவில். இது நல்லா புளிப்பாக நல்லா இருக்கும்ல. நம்மளுக்கு இந்த கீரைனா நிறைய அயன் சத்து நிறைய இருக்குது. இதையெல்லாம் கீரையாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை ஒரு கட்டு வாங்கிட்டு அதில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன். பாதி எடுத்துட்டு நல்லா அந்த காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு தனித்தனி கீரையாக எடுத்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு வாணலில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். இது கூட இப்போ சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் இதில் போட்டுடலாம். கீரை கூடவே ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம், நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். காரம் இப்போ பத்தலைன்னா கூட தாளிக்கிறப்ப கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எல்லாத்தையுமே போட வேண்டாம், ஒரு முக்கால் பாகம் போட்டுக்கலாம். இதுக்கு இது தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இது எல்லாமே கடைஞ்சிட்டு தாளிக்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் தேவைப்படும், அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வேகணும். பருப்பு போட்டு செய்கிறதால புளி ஒன்றும் போட தேவையில்லை. தனியாக கீரை கடையும் போது தான் புளி ஒரு சொட்டு போட்டுக்கணும். இது பருப்பு போட்டு செய்கிறப்ப அந்த புளிப்பு டேஸ்ட் நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த தக்காளி புளிப்பே நம்மளுக்கு போதும். இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா பப்பு செஞ்சுட்டு சாதம் இது வச்சுட்டு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சிங்கன்னா சூப்பரான காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வடகம் மோர் மிளகாவும் இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ கீரை வெந்துருச்சு, வெங்காயம் தக்காளி பூண்டுக்கும் சேர்ந்தே வெந்துருச்சு. இப்போ வந்து இது என்ன பண்ணணும்னா ஃபேனில் நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு இந்த தண்ணியை தனியாக இருத்துக்கோங்க. தண்ணியோடு அரைக்க வேண்டாம். தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழம்பு தாளிக்கும் போது அந்த தண்ணியை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கீரை வெங்காயம் தக்காளியை மட்டும் தனியாக எடுத்து மிக்சியில் போட்டு ரொம்ப நேரம் ஓட்டிடாதீங்க. விட்டு விட்டு கொஞ்சம் கரகரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை முதல்ல ஆற வச்சு அரைச்சி கொண்டு வந்துடுறேன். கீரையை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்டியில் கடையிறதுனா கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம் மண் சட்டியில். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த வெங்காயம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு கீரையை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு, கீரையை இதில் சேர்த்துடலாம். எடுத்து வச்சுருந்த பருப்பையும் இதில் போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. லைட்டாக சூடானா போதும், இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடும். இது மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் சரியாக இருக்கும். இல்லைனாக்கா அடியில் போய் ஒட்டிக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து இந்த பருப்பு, கீரை, வெங்காயம் எல்லாமே சேர்ந்து கலக்கணும். கலர்ற மாதிரி கலந்த உடனே ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உப்பை நல்லா கலந்து விட்டுருங்க, எல்லா இடமும் சேர்ற போல். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதில் நெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். நெய் போட்டு பிசைஞ்சு அவங்களுக்கு ஊட்டினீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய இரும்பு சத்துள்ள கீரை. புளிச்சக்கீரையில் இந்த நிறைய இரும்பு சத்து இருக்கும். உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். நெய் போட்டு கிளறி நிறுத்திட வேண்டியதுதான். அவ்வளோதான், ஆந்திரா கோங்குரா பப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக இருக்கும். இந்த கோங்குரா பப்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.